Welcome to my channel. ஆர்கலி என்ற சொல்லின் பொருள் வெள்ளம். கலங்கி கலங்கி என்ற சொல்லின் சரியான பகுபத உறுப்பின உறுப்பிலக்கண பிரிப்பு முறை கலங்கு கூட்டல் இ. வாடை காற்று எந்த திசையிலிருந்து வீசும்? வடக்கு. போர்மேற் சென்ற அரசன் குளிர்தா குளிர்காலத்தில் தங்கும் படை வீடு கூதிர் பாசறை. ஆயர்கள் சூடியிருந்த மாலை காந்தள் மாலை. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி அமைந்த சொல் வளனேற்பு. மவ்வீறு ஒற்றழிந்து உயிரீறு ஒப்பவும் என்னும் விதிப்படி அமைந்த சொல் இனநிறை. வளைஇ என்ற சொல்லின் இலக்கண குறிப்பு சொல்லிசை அளபெடை. வெற்றி பெற்ற அரசனும் வீரரும் சூடும் பூ வாகை. தாம் பழகிய நிலத்தை விட்டு பெ பெயரும் நிலையால் வருத்தமடைந்தனர். கூற்று ஒன்று இது. கூற்று ரெண்டு, கொல்லி நெருப்பினால் கைகளுக்கு சூடேற்றினர். ஆன்சர் கூற்று இரண்டும் சரி. கூற்று: வளைந்த கோலையுடைய ஆயர் எருமை, பசு, ஆடு ஆகிய நிறைகளை மேடான நிலங்களில் மேய விட்டனர். விளக்கம்: உலகம் குளிருமாறு புதிய மழை பொழிந்ததால் தாழ்வான பகுதிகளில் பெருகிய வெள்ளத்தால் மேடான நிலம் சென்றனர். ஆன்சர் கூற்றும் விளக்கமும் சரி.